அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு தான். மே மாதம் 18ஆம் தேதி நிகழக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு மே மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ராகு கேது அசுப கிரகங்களாக கருதப்படுது. இருந்தாலும் எந்த ஒரு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா 100% நன்மை அப்படி இல்லைன்னா தீமை செய்யக்கூடியது கிடையாது அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரங்கள். கிரகங்களில் நிலை, அவை அமர்ந்திருக்கக்கூடிய இடம், பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கை ஆகியவற்றை பொறுத்து சில ராசிகளுக்கு நன்மை, சில ராசிகளுக்கு தீமை அப்படின்னு விளையலாம். rahu kethu peyarchi 2025 சர்ப்ப கிரகங்களான ராகு கேது மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறாங்க. ராகு மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கும், கேது கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கும் மாறி இருக்கிறதுனால அதிர்ஷ்ட பலன்களும் கிடைக்க பெறலாம், துரதிர்ஷ்ட பலன்களும் கிடைக்க பெறலாம். அந்த வகையில சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, 18ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக 19ஆம் தேதியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில வருமானம் கூடலாம், வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க பெறலாம், தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறுவீங்க, பணியிடத்துல மரியாதையும் பெறுவீங்க, பணியிடத்துல மேலதிகாரிகளினுடைய ஆதரவையும் பெறலாம். இந்த நேரத்துல நீங்க அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எல்லா துறைகள்லையுமே வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய தைரியமும் மன உறுதியும் அதிகரிக்கும். தங்களுடைய எதிரிகளை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பணியிடத்துலையும் கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கப்பெறுவீங்க. இது தவிர தங்களை வாட்டி வந்த நோயில இருந்தும் நிவாரணம் பெறலாம். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தினுடைய காலம் தொடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். வேலையில தொழிலில் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க.
இது முன்னேற்றத்திற்கு உதவியாகவே இருக்கும். பண விஷயத்துல சிறப்பான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தங்களுடைய வாழ்க்கையில வெற்றியின் ஒரு புதிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு பெறவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த தாக்கம் அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. பழைய கடன்கள்ல இருந்து விடப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வாட்டி வந்த நோய்கள்ல இருந்தும் நிவாரணம் கிடைக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி வேலை செய்பவர்களுக்கு நல்ல காலம் இருக்கிறது. உங்கள் நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல ஆரோக்கியமும் மேம்படும். உங்களுடைய வருமானமும் நன்றாகவே இருக்கும். மொத்தத்தில் அதிர்ஷ்டம் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். தடைபட்ட காரியங்கள் அனைத்திலையுமே முன்னேற்றத்தை காண்பீங்க. வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்திருக்கும். வேலையில பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்படுகிறது. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே போல தங்களை பொறுத்த வரைக்கும் பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ராசியிலேயே சஞ்சரிக்கிறது அப்படிங்கிறதுனால ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்யும். சில கிரகங்களினுடைய மாற்றம் தங்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா ஏழரை சனியினுடைய தாக்கம் தங்களுக்கு பெரிதளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால ஏழரை சனியினுடைய கடைசி காலத்தினுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. முயற்சிகள் அனைத்துமே கைகூட சிறிது கால தாமதம் இருக்கத்தாங்க செய்யும். ஓரளவுக்கு செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அதே மாதிரி நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலவிதமான நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். நிதிநிலை அப்படிங்கிறது நன்றாக இருக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் சுலபமாகவே கைகூட ஆரம்பிச்சிடும். குடும்ப உறவுகளில் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவ்வப்போது தலை தூக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராயிருங்க. திருமண வாழ்க்கையில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் விலகலாம். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நினைத்த உடனேயே நடக்க முடியாதபடி தாமதமாகலாம். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருந்த தங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் பார்த்தோன்னா ஜென்ம சனி நடந்தாலும் கூட பொருளாதார ரீதியாக நிலைப்புத்தன்மை ஏற்படுங்க. செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், வருமானம் ஓரளவுக்கு சீராக இருக்கும். திடீர் பணவரவு ஏற்படலாம், வருமானம் அதிகரிக்கலாம், கடன் அடையக்கூடிய அளவுக்கு வருமானம் வரைய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பாதுகாப்பான வழிகளில் பணத்தையும் நீங்கள் சேமிக்கலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான மாதமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மசனி காலத்தில் நிலையான வேலை கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு தேவைப்படுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த காலத்தில் பெரிய வளர்ச்சி உண்டாக பெறுவீங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்களின் இடம் மாறுதல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். நினைத்த காரியத்தை முடிக்கிறதுல தடைகளும் ஏற்படலாம். அதனால பொறுமையாக செயல்பட பாருங்க. பணவரவு நன்றாக இருக்கிறதுனால கடன்களை அடைப்பது, சேமிக்கிறது உள்ளிட்டவற்றில் கவனத்தை செலுத்த வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. இந்த காலத்தில் புதிய முதலீட்டை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையுமே அதீத ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரத்தான் செய்யும். நீண்ட நாட்களாக தங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த எதிரி பிரச்சனைகளும் தலை தூக்க ஆரம்பிக்கலாம். நிதி நிலைமை ஓரளவுக்கு சீராகும் என்றாலும் மற்றொரு புறம் செலவினங்கள் அதிகரிக்கிறதன் காரணமாக நிதி நிலைமை மோசமடையவும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் அனைத்துமே அதிகபட்சமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்யறதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. புதிய நண்பர்களினுடைய வருகை வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா புயலையும் ஏற்படுத்தலாம். அதனால புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையில சற்று கவனமாக இருங்க. அவர்களிடத்துல பேசும்போதும் பழகும்போதும் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் போதும் முக்கியமாக தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள தேவை கிடையாது. அது தங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையையும் கொண்டு வந்து சேர்க்கலாம். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் தடை தாமதம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீடிக்கத்தாங்க செய்யும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களை யோசித்தே இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத பல சிக்கல்களையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வாய்ப்புகள் அதிக அளவில் ஏற்படுங்க. அந்த வாய்ப்புகளையும் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நழுவ விடாமல் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. யாரையும் இந்த காலகட்டத்தில் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தியும் பேசாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் உங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. வேகமாக செயல்படுவதை விட விவேகத்தோடு செயல்படுவது இந்த காலம் உங்களுக்கு கூடுதல் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கொண்டு இந்த காலத்தை கடந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்த்து அதிகப்படியான நன்மைகளை அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் கொஞ்சம் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலையும் பலருக்கும் உருவாகலாம். சுப செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளுக்கு விடுமுறை நாட்கள் வரப்போகிறது. அதனால கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகத்தான் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. கொஞ்சம்